Curry Lils, Akhenaton. You ready? Come on, yeah, let's go!
வணக்கம். கமல் அவர்கள் பகுத்தறிவாளர், சமூக சிந்தனையாளர், என்ன பிரச்சனையானாலும் அதை தனித்துவமாக அணுகக்கூடியவர், பழைய ஒத்துவராத இந்த காலத்திற்கு தேவைப்படாத சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் எதிர்ப்பவர். இந்த கருத்துக்களை எல்லாம் அவர் தன்னுடைய சினிமாக்களில், பெரும்பாலான சினிமாக்களில் அவர் வலியுறுத்தி வருகிறார். சினிமாவில் மட்டும் இல்லை, தன் வாழ்க்கையிலும் அதை கடைபிடிக்கிறாரு. அதை பொது வெளியிலும் அவர் சொல்லிட்டு தான் வரார். எந்த நடிகனை விடவும், வேறு எந்த நடிகனை விடவும் இந்த நல்ல சமூக சீர்திருத்த கருத்துக்களை நிறைய சொன்னவர் கமல் அவர்கள் தான். இதற்கு ஒரு உதாரணம், அதாவது அவருடைய இந்த முற்போக்கான சிந்தனைக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு தடவை அவரை பேட்டி எடுக்கிறாங்க. அப்போ கேட்குறாங்க, இந்த காலத்து பிள்ளைகள் தன்னுடைய தாய் தந்தையை கடைசி காலத்தில் வயதான பிறகு தாய் தந்தையரை சரியாக கவனிக்க மாட்றாங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ட்டு. எல்லாரும் பொதுவாக என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை இதெல்லாம் பெரிய தப்பு, கடைசி காலத்தில் தாய் தந்தையரை பிள்ளைகள் தான் கவனிக்கணும், அவங்கள கண் கலங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இதற்கு அப்படியே ஆப்போசிட்டா எதிர்மறையாக கமல் ஒரு தீர்வு சொன்னார். அதுதான் சரியான தீர்வு என்று நான் நினைக்கிறேன். அதாவது நாம் எதிர்பார்க்கலாம், ஆனால் அது பிள்ளைகள் செய்வாங்க என்பது என்ன நிச்சயம். அதனால அவர் சொல்றாரு, நீங்க உங்க வாழ்க்கையை கடைசி வர சாகும் வரை நீங்க தான் உங்க வாழ்க்கையை பார்த்துக்கணும். அதற்கு தேவையான பணத்தையும் உடல் பலத்தையும் நீங்கள் பெற வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை நீங்க செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எவ்வளவு ஒரு நல்ல சிந்தனை, முற்போக்கான சிந்தனை, சரியான தீர்வு என்பதை நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல கருத்துக்களை, புதுமையான கருத்துக்களை சிந்திக்கக்கூடியவர் கமல் அவர்கள். இந்த வீடியோல அவருடைய படங்கள்ல அவர் இந்த மாதிரி நல்ல சமூக சிந்தனைகளை அவர் நிறைய சொல்லியிருக்காரு. அதை நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நிறைய படங்கள்ல இருந்து என்னென்னலாம் அவர் கருத்துக்களை, சமூக கருத்துக்களை சொல்லியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ முழுக்க பாருங்க, நிச்சயமா இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வறுமை நிறம் சிவப்பு. இந்த படத்துல நிறைய நல்ல நல்ல கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க. இதுல வந்து படித்த வேலையில்லாத பட்டதாரியா கமல் இருப்பாரு. வீட்டை விட்டு வெளியேறிடுவார். ஏன்னா அவருக்கும் அவங்க அப்பாவுக்கும் அடிக்கடி தகராறு நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால வீட்டை விட்டு வெளியில வந்து வேலை தேடுவார், தனியாக தங்கியிருப்பார்.
சில காலங்களுக்கு பிறகு அவங்க அப்பா ஒரு சலூனுக்குள்ள வருவார். அவங்க அப்பா வந்து ஒரு கர்நாடக இசை மேதை. வந்து பார்க்கும்போது அந்த சலூன்ல தன் பிள்ளையே முடி திருத்தம் செய்பவராக இருப்பார். அதை பார்த்துட்டு அவருக்கு கொஞ்சம் அவமானமாக இருக்கும். அப்போ கமல் வந்து சொல்லுவார், வேலை கிடைக்கலன்னு நான் வந்து விரக்தியில் தப்பான வழியில் போகலை, கிடைச்ச வேலையை தற்சமயம் நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் கிடைச்ச வேலையை செஞ்சிட்ருக்கேன், இது தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன், உங்களுக்கும் இது தப்பு இல்லைன்னு பட்டுதுன்னா நீங்கள் உட்காருங்க, நான் ஷேவ் பண்ணுறேன்னுட்டு. அந்த காட்சி ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதில் என்ன சொல்ல வராங்கன்னா, மறைமுகமாக குலத்தொழில் எதிர்பார்க்கிற அந்த பழைய பஞ்சாங்கங்கள் நிறைய இருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்கள மறைமுகமாக இந்த படத்தில் எதிர்த்திருப்பாங்க. அதாவது இன்னார் தான் இந்த தொழில் செய்ய வேண்டும், இல்லைன்னா அது கௌரவ குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? அந்த பழமைவாதிகள் அவர்களை மறைமுகமாக சாடியிருப்பார் பாலச்சந்தர் அவர்கள். அது ஒரு நல்ல காட்சி. அது மட்டும் இல்லாமல் நேர்மையான வாழ்க்கை வாழணும், இந்த படத்தில் அதை தான் வலியுறுத்துவாங்க. ஏழ்மையிலும் நேர்மை, அது ரொம்ப பெரிய விஷயம். ஏழ்மையில வந்து யாருமே நேர்மையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அப்படியும் நேர்மையாக இருந்தால் நீங்கள் ஒரு நிறைவான வாழ்க்கை வாழ்ந்ததாக அர்த்தம். அடுத்தது உன்னால் முடியும் தம்பி. இந்த படத்துல கமல் ஒரு சமூக சேவகராகவே வருவார். அதனால நிறைய நல்ல நல்ல கருத்துக்கள் எல்லாம் இந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. சாதிய கொடுமைகளையும் தீண்டாமையை பற்றியும் இந்த படத்துல பேசியிருப்பாங்க. ஒரு சுவாரஸ்யமான காட்சி இதில் இருக்கு. கமலும் அவருடைய காதலி சீதாவும் பேசிக்கிட்டே வருவாங்க. கமல் வந்து ஒரு பிராமண பிரிவை சேர்ந்தவர், சீதா வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த ஒரு பெண்ணாக தான் இதில் வருவார். அப்போ எதிர்பாரா விதமா கமலுடைய அப்பா வந்துருவார் எதிர்க்க. அப்ப கமலை பார்த்து கேட்பாரு, இந்த பெண் தீண்டத்தகாதவ இல்லையா அப்படின்னுட்டு. உடனடியாக அந்த பொண்ணு அவர்கிட்ட சொல்லுவாங்க, தீண்டலாமே, ஒன்றும் ஆகாதே, பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமலை பிடிச்சி முத்தம் கொடுத்துருவாங்க. இது ஒரு பிரில்லியன்ட் சீன். சமயோஜிதமா யோசிச்சு அவருக்கு தக்க பதிலடி கொடுப்பாங்க சீதா. இன்னொரு காட்சியில ஜெமினி அவர்களும் கமல் அவர்களும் கார்ல ஒரு கச்சேரி செய்வதற்காக போயிட்டு இருப்பாங்க. வழியில ஒரு ஏழைக்கு ஒரு விபத்து ஏற்பட்டு அவனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்றதுக்காக இவங்களுடைய காரை நிறுத்துவாங்க. ஆனா ஜெமினி அந்த நபரை கார்ல ஏத்திக்க மாட்டாரு. நீங்க வேற ஏற்பாடு பண்ணிக்கோங்க, நாங்க வந்து கச்சேரிக்கு போறோம், நேரம் தவறாம நான் போகணும் அப்படின்னு சொல்லி மழுப்பி அங்கேருந்து கிளம்பிடுவாரு. கமல் அங்கேருந்து இறங்க முற்படுவார். ஆனால் ரொம்ப கண்டிப்போட இறங்கக்கூடாது அப்படின்னுட்டு அவரை அடக்கி கூட்டிட்டு போயிடுவார் ஜெமினி. ஏழைகளின் விளிம்பு நிலை மக்களின் துயரத்தை கொஞ்சம் கூட கண்டுக்காம சுயநலமா இருக்கிற மேல்தட்டு மக்களுடைய இந்த மனோபாவத்தை இந்த படத்துல ரொம்ப அழகா காமிச்சிருப்பாங்க. அடுத்தது விருமாண்டி. மரண தண்டனை சரியல்ல என்ற கருத்தை அழுத்தமாக சொல்லியிருப்பார் கமல் அவர்கள். மரணத்தை யார் ஏற்பாடு செய்தாலும், அது கவர்மெண்டே ஆனாலும் சரி, இயற்கையை தவிர அதை யாரு ஏற்பாடு செய்தாலும் அது கொலைதான் அப்படின்ற மாதிரி ஒரு வசனம் வரும். இதை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா இவர் சொல்றது நிச்சயமா சரிதான் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வரலாம். ஏன்னா மரண தண்டனை என்பது ஒரு குற்றவாளிக்கு திருந்தக்கூடிய வாய்ப்பை தடுக்குது இல்லையா? நீங்க சொல்லலாம், பல கொடூரமான குற்றங்களை செய்தவன்லாம் திருந்த போறான் அப்படின்னுட்டு. ஆனால் அந்த கொடூரமானவனையும் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில அவன் வளர்க்கப்பட்டிருந்தால் அவன் இந்த அளவுக்கு கொடூரமானவனா குற்றவாளியா இருந்திருப்பானா என்பது சந்தேகம்தான். இன்னொன்னு, ஒரு மரண தண்டனை பெற்ற ஒருவன் நிரபராதியா கூட இருக்கலாம் இல்லையா? ஸோ ஒரு நிரபராதிக்கு கூட தவறான ஒரு தீர்ப்பால மரண தண்டனை வழங்கக்கூடிய ஆபத்து இதில் இருக்கிறது. இந்த மாதிரியாக நாம் சிந்திக்க வைத்த படம் விருமாண்டி. இது போன்ற இன்னும் பல பல நல்ல கருத்துக்களை மற்ற படங்களில் கமல் பேசியிருக்கிறார். அதையெல்லாம் இனி வரும் பாகங்களில் பார்க்கலாம். இதுவரை இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.